அனைவருக்கும் வணக்கம். Vaazhai படத்தின் வெற்றி விழா விழாவில் பேசிய அதன் இயக்குனர் Mari selvaraj, Mari selvaraj என்பவன் யார் என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள எடுக்கப்பட்ட படம்தான் Vaazhai. இதிலும் அவர்களுக்கு குழப்பம் இருந்தால் நிச்சயமாக Vaazhai டூ வரும். அந்த கதை இன்னும் என்னை புரிந்து கொள்ளும் வகையில் இருக்கும்னு சொல்லி இருக்கார். இல்ல புரியல. ஆமா, யார் நீ? உன்னை எதுக்கு நாங்க புரிஞ்சுக்கணும்? எதையாவது உருட்டிட்டு இருக்கிறது. Director வேலை பார்க்க வந்தா அதை மட்டும் பாருங்க. அட்டென்ஷன் சீக்கிங் பப்ளிசிட்டிக்காக படம் பண்ணக்கூடாது. இல்லைன்னா நேரடி அரசியலுக்குள்ள வந்து களமாடணும். இப்படி ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு அகலக்கால் விரிச்சு நின்னா டவுசர் கிழிஞ்சு போகும். நேரம் போகாம எதையாவது பேசி மக்களை குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு படைப்பாளின்னா அவனோட படைப்புகள் தான் பேசப்படணும். படைப்பாளி சும்மா காஞ்ச பனை ஓலையில ஒண்ணு கடிச்ச மாதிரி கல கல கலன்னு இரைச்சல் கூட்டிட்டு இருக்கக்கூடாது. Vetrimaran ஒரு இயக்குனர், ஆகச் சிறந்த படைப்பாளர். அவருடைய Asuran படம் ஏற்படுத்திய தாக்கமானது இன்னும் ஒரு யுகம் ஆனாலும் நெஞ்சத்தை விட்டு மறையாது. படம்னா அந்த மாதிரி எடுக்கணும். அதுலயும் அரசியல், அதிகார அத்துமீறல், சமூக நீதி பாதுகாப்பு, மண் சார்ந்த கலாச்சாரம், அங்கு நடக்கும் அவமானங்கள், துரோகங்கள், வஞ்சப்படுத்தல், தீண்டாமை என பலவற்றையும் பேசிய படம். அதுக்கு எப்படி தீர்வு காணணும்னு வழி கூறிய விதம் பசுமரத்தாணி போல நச்சுன்னு மனசுல பதிவாகிற மாதிரி சொன்ன வசனங்கள்னு ஏராளமான சிறப்புகளை கொண்ட படம். படம் பார்க்கும் ஒவ்வொரு உயர் குடி என மார்தட்டி கொள்பவனும் தான் எவ்வளவு பெரிய அநீதியை அம்மக்களுக்கு இழைத்து கொண்டிருக்கிறோம், இனி அவர்களுக்கு அப்படி செய்யக்கூடாதுன்னு ஒரு உணர்வை தூண்டி சமத்துவத்தை விதைக்கும் படமா இருந்தது. அதே போல படம் பண்ணுங்க, மக்கள் கொண்டாடுவாங்க. ஒரு தனிப்பட்ட அரசியல் கட்சி ஆட்களை குஷிப்படுத்த காக்கா பிடிச்சு கூஜா தூக்குறதுக்காக படம் பண்ணக்கூடாது. நன்றி.